பள்ளி மற்றும் கல்லூரி விடுமுறை நாட்களில் கட்டிட வேலைகளுக்கு செல்வது என் வழக்கம். அப்படி ஒரு வேலைக்கு சென்றபோதுதான் எனக்கு செல்வி, பெயர் மாற்றப்பட்டுள்ளது, அறிமுகமானார். அவர் நடுத்தர உயரமும் வசீகரமான முகமும் கொண்டவர். அடர்த்தியான கூந்தலும் எப்போதும் ஒரு மங்களகரமான தோற்றமும் அவரிடம் இருக்கும். அவருடைய கணவர் வெளிநாட்டில் வேலை செய்ததால் அவர் தனிமையில் இருந்தார். ஆரம்பத்தில் சாதாரண பேச்சாக தொடங்கியது நாளடைவில் எங்களை நெருக்கமாக்கியது. அலைபேசி உரையாடல்கள் வழியே எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு ஈர்ப்பு உருவானது. அந்த ஈர்ப்பு மெல்ல மெல்ல ஒரு ரகசியமான காதலாகவும் நெருக்கமாகவும் மாறியது. நீண்ட நாள் காத்திருப்பு. பல நாட்கள் பேசி பழகிய பிறகு ஒரு நாள் இரவு யாரும் இல்லாத நேரத்தில் என்னை அவர் வீட்டிற்கு வருமாறு அழைத்தார். இதயத் துடிப்பு அதிகரிக்க யாருக்கும் தெரியாமல் அந்த இரவு நேரத்தில் அவர் வீட்டிற்கு சென்றேன். கதவை திறந்து என்னை உள்ளே அழைத்து சென்ற அவர் ஒரு அழகான சேலையில் தேவதை போல காட்சியளித்தார். நாங்கள் இருவரும் ஒரு அறைக்குள் சென்றோம். உள்ளே சென்றதும் அடக்க முடியாத ஆர்வத்தாலும் நேசத்தாலும் அவரை இறுகக் கட்டி அணைத்துக் கொண்டேன். நீண்ட கால ஏக்கம் அந்த அணைப்பில் வெளிப்பட்டது. இருவருமே மெய்மறந்து ஒருவரை ஒருவர் தழுவிக் கொண்டோம். நெருக்கத்தின் உச்சம். அந்த அறையில் கட்டில் இல்லாததால் தரையில் ஒரு போர்வையை விரித்து அமர்ந்தோம். அவருடைய நீண்ட கூந்தலை அவிழ்த்து விட்டேன். மெல்ல மெல்ல எங்களுக்கிடையிலான நெருக்கம் அதிகரித்தது. ஒவ்வொரு வருடலும் ஒவ்வொரு ஸ்பரிசமும் எங்களுக்கு புதியதொரு உலகத்தை காட்டியது. அவரது பாதங்கள் முதல் உச்சி வரை என் முத்தங்களால் அவரை ஆராதித்தேன். அவர் காட்டிய அன்பும் அந்த சூழலும் எங்களை முழுமையாக ஆக்கிரமித்தது. முத்தங்களின் மொழி. எங்கள் உணர்ச்சிகள் வார்த்தைகளை தாண்டி செயல்களில் வெளிப்பட்டன. மறக்க முடியாத தருணம். அவர் என்னை தன் வசப்படுத்திய வேகமும் நாங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்ட அரவணைப்பும் அந்த இரவை அர்த்தமுள்ளதாக்கியது. நீண்ட நேரம் தொடர்ந்த அந்த அன்பின் பரிமாற்றத்தில் அவர் பலமுறை பரவசத்தின் எல்லைக்கே சென்றார். என்னுடைய ஒவ்வொரு அசைவும் அவருக்கு ஒருவித நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தந்தது. விடைபெறுதல். அந்த இரவு முழுவதும் நாங்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தோம். உடல் ரீதியான நெருக்கத்தை தாண்டி மன ரீதியாக ஒரு பிணைப்பு ஏற்பட்டது போல உணர்ந்தேன். விடியற்காலையில் யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து கிளம்பும்போது அந்த நினைவுகள் மட்டும் என் மனதில் பசுமையாக தங்கியிருந்தன.
அந்த இரவுக்குப் பிறகு என் மனதில் செல்வியைப் பற்றிய நினைவுகள் அலைமோதிக் கொண்டே இருந்தன. அதிகாலையில் அவர் வீட்டிலிருந்து வெளியே வந்தபோது ஒருவித குற்ற உணர்ச்சியும் அதே சமயம் சொல்ல முடியாத ஒரு பரவசமும் கலந்தே இருந்தது. ஆனால் செல்வியின் முகத்தில் ஒரு புதிய நித்தம் தெரிந்தது. தனிமையின் வாட்டத்திலிருந்து விடுபட்ட ஒரு பெண்ணின் நிம்மதி அது.
பகல் நேரத்து பார்வைகள். அதற்கடுத்த நாட்களில் ஊருக்குள் எதேச்சையாக அவரை சந்திக்கும்போது ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வோம். அந்த பார்வையில் ஆயிரம் கதைகள் இருக்கும். ஊர்க்கண்ணுக்கு தெரியாத அந்த பார்வை பரிமாற்றம் எங்களுக்குள் ஒரு ரகசிய உடன்படிக்கையை ஏற்படுத்தியது. யாரும் இல்லாதபோது போனில் பேசுவோம். அன்னிக்கு ராத்திரி நீ வந்தப்போ நிஜமாவே ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு என்று அவர் மெல்லிய குரலில் சொல்லும்போது என் நெஞ்சுக்கூட்டில் ஏதோ ஒன்று அதிரும். மீண்டும் ஒரு சந்திப்பு. ஒரு வார இறுதி நாளில் மதிய நேரத்தில் அவர் வீட்டிற்கு யாரும் வராத ஒரு தருணம் அமைந்தது. யாரும் இல்ல, சீக்கிரம் வா என்ற ஒற்றை அழைப்பு என்னை அங்கே இழுத்துச் சென்றது. இம்முறை பயத்தை விட ஆர்வம் அதிகமாக இருந்தது. உள்ளே சென்றதும் அவர் என்னை இழுத்து அணைத்துக் கொண்டார். உன் நினைப்பாவே இருக்கு என்று என் தோளில் சாய்ந்தார். அந்த மதிய வேளையில் ஜன்னல் திரைகள் வழியே வந்த சூரிய ஒளி அவர் முகத்தில் பட்டு தெறிக்க அவர் இன்னும் அழகாகத் தெரிந்தார். அன்பின் ஆழம். இம்முறை நாங்கள் அவசரப்படவில்லை. மெதுவாக ஒருவரை ஒருவர் ஆராதித்தோம். உரையாடல். வெறும் உடல் நெருக்கம் மட்டுமன்றி மனதின் பாரங்களையும் அவர் என்னிடம் பகிர்ந்து கொண்டார். வெளிநாட்டில் இருக்கும் கணவரை பற்றியும் அவரது தனிமையைப் பற்றியும் பேசினார். அரவணைப்பு. நான் அவரை என் மடியில் கிடத்தி அவரது அடர்ந்த கூந்தலை வருடிக் கொடுத்தேன். அந்த அமைதி எங்களுக்குள் ஒரு ஆழமான பிணைப்பை உருவாக்கியது. அன்று மாலை கிளம்பும்போது அவர் என் கையை பிடித்துக்கொண்டு, உன் மேல எனக்கு ஒரு உரிமை வந்துருச்சுன்னு தோணுது என்றார். எனக்குள்ளும் அதே உணர்வுதான். காமத்தை தாண்டி ஒரு ஆதரவான தோழனாகவும் அன்பானவனாகவும் நான் அவர் வாழ்வில் இடம்பெற்றேன்.